K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி ஆறு நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு பதிமூணு புடி வரக்கூடிய ஒரு மயிலை காளைக்கன்று, அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி காளைக்கன்று இருக்குதுங்க. ஒரு கிடாரி கன்று சந்தன சேவலையில் நல்ல தெளிவான கிடாரி கன்று இருக்குதுங்க. வாடிக்கையாளர்கள் எந்த பதிவை பார்த்துட்டு கூப்பிட்டாலும் நம்ம என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு கூப்பிடுங்க. தேதி அப்படிங்கிறது நம்ம ஃபோன் நம்பர் கொடுத்துறதுக்கு கீழேயே இருக்குதுங்க. வீடியோவில் நீங்கள் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சுழி சுத்தமான எல்லா சுழியிலும் தெளிவாக இருக்கக்கூடிய நல்ல ஒரு மயிலையில் ரட்டத்தமிழ் அமைப்பில் பூச்சிக்காளைக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய கன்றுங்க. இந்த கண்ணெல்லாம் விட்டோம் அப்படின்னா வந்து இன்றைக்கி பூச்சிக்காளைக்கு இந்த கொம்பு தலையில், இந்த திமிழ் உடம்புல நை நிறைய நைஸ் குவாலிட்டியில், கைகால் ஊக்கத்தில், பெருவெட்டில், கொம்பு தலையில் இன்றைக்கி இந்த கண்ணையெல்லாம் விட்டோம்னா கண் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோமுங்க. காங்கேய மாடுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறையா பழைய வர்க்க மாடுகளில் இந்த நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு லட்சம், ஒன்றே லட்சம், ஒன்றரை லட்சம் வாங்கின நண்பர்கள்லாம் வந்து நிறைய பழைய மாடுகளை வாங்கி அதை சினை பிடிக்காமல் இன்றைக்கி பராமரிப்பு சரியில்லாமல் நிறைய வந்து பார்த்திங்கன்னா வெட்டுக்கு நிறைய போயிடுச்சுங்க. இன்றைக்கி ஒரு சில விவசாயிகள் வந்து மீண்டும் என்ன விலைக்கு அன்றைக்கி விற்றுருந்தாலும் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கேட்டிருந்தாலும் அந்த மாடுகள்லாம் விற்காமல் இந்த மாதிரி தெளிவான காளை கன்றுகளை இறக்கி நம்ம இன்றைக்கி ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறுகிய அளவே வந்து வச்சுருக்கிறாங்க. அந்த வகையான மாட்டில் எடுத்த கன்றுங்க இது. நல்ல பூச்சி காளைக்கு ஒரு சிறப்பான கன்று, நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்து நல்ல தெளிவான ஒரு மயில கன்று, காளை கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்கும், நேர் கொம்பு, கைகால் ஊக்கம் நல்லா தெளிவாக ரக்கையாட்டு இருக்குங்க. வாழறக்கம் தெளிவாக இருக்கும். அடிவயிறு தொங்கல் இல்லாமல், குறைப்பழுது கழிப்பு சுழிகள் இல்லாமல், நல்லா வால் சன்னத்தோட புறவு ஏற்றத்தோடைங்க. நல்லா க குழாம்புனாலும் உருட்டி வச்ச மாதிரி நல்லா கருப்பட்டி வச்சு ஆட்டி வச்சு மாதிரி தெளிவான குழாம்பு அமைப்போட தெளிவான கண்ணாக கொண்டு வந்துருக்குறோமுங்க. எல்லா சுழியிலும் இருக்க வேண்டிய ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குமுங்க. பற்கள் எட்டு பற்கள் இருக்கும். மாடு நல்லா பெருவட்டாக வருமுங்க. கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெறும் பத்தே மாதம் ஆகுதுங்க. ஆனால் உயரம் அப்படிங்கிறது பதிமூணு புடி சிவராக வருதுங்க. தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல் நல்லா புறமாடு ஏற்றத்தில், நல்லா திமிழ் ஏற்றத்தில், கொம்புதலையிலையும் கூர்மையான பார்வையில், தோற்றத்தில் எல்லாம் தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. தோல் ரொம்ப நல்ல நைஸ் குவாலிட்டியில் நல்லா தெளிவான தோல், தோல் நயமான மாடுன்னு சொல்லலாமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து பூச்சிக்காலைக்கு தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி கண்ணில் கொண்டு போய் வளர்த்துனீங்கன்னா ஒரு தரமான கண்ணை வந்து சேர்ந்துருங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கயம். காங்கயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. பேருந்து மூலிமா வர மாதிரி இருந்தாலும் நம்மளை தொடர்பு கொண்டு கேட்டுட்டு பேருந்து மூலிமா நீங்கள் எப்படி வர வேண்டும் அப்படின்னு கேட்டுட்டு பொங்கலூர் அப்படிங்கிற பேருந்து நிலையத்துக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான பேருந்து நிலையத்தில் நம்ம தோட்டத்துக்கு வரக்கு உண்டான வாகன வசதியை நம்ம செஞ்சு கொடுத்துட்றோங்க. வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்ல சூட்டிப்பான கன்றுங்க. ரெண்டுமே நல்லா சுறுசுறுப்பான கன்று, தாடகுடி இல்லாத கன்று, நல்ல கைகள் ஊக்கமான கன்று, புறவேத்தம் வால் சின்னம் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குங்க. கன்று ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று மயிலை ஒன்று கரம்பையாக வந்து சேரக்கூடிய கன்று. காயடிச்சு காது வாட்டி விட்டிங்கன்னா ரெண்டுமே நல்ல தெளிவான மயிலை கண்ணை வந்து சேர்ந்துருக்குங்க. நாலு கொம்புகளும் ஒரே மாதிரி சுறுசுறுப்பு, படபடப்பு, நீளம், உயரம், அகலத்தில், கைகால் ஊக்கத்தில் எல்லாமே தெளிவாக புறமாடு ஏற்றம், புறமாடு நல்லா வால் சின்னத்துலேங்க நல்லா ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டியான புறமாட்டில் நல்லா அழகான மாடாக வந்து சேரக்கூடிய கன்று. ரெண்டுமே ஒரே மாதிரியான அழகில் கொம்பு தலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாட்டுக்கு பிறந்த கண்ணாட்டு இருக்குங்க. ஒன்று வந்து நல்ல மயிலைங்க, ஒன்று வந்து கரம்பையான மயிலையாக வந்து சேரக்கூடிய கன்று. திமிழ் ஏற்றம் நல்லா தெளிவாக இருக்கும். புறமாடு ஏற்றம், புறமாட்டோட வால் சன்னம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்குங்க. இந்த கன்று ரெண்டுக்குமே வந்துமே வந்து பார்த்திங்கன்னா எந்த மாடு எந்த கன்று கொண்டு வந்தாலும் பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது நம்ம முதல்ல போட்டுறோமுங்க. கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு ஒம்பது மாதம் டு பத்து மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமான கன்று, நல்லா தெளிவான கன்று, ரெட்டை கண்ணாட்டை வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. குறைப்பழுது இல்லைங்க, கழிப்பு சுழி கிடையாது. இரண்டு கண்ணுக்குமே பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குங்க. நீளம் நல்ல லென்த்தில் இருக்குங்க. அடிவயிறு தொங்கல் இருக்காது, நடுமுதுகு நெரிசல் இருக்காது. புறமாடு ஏற்றம் நல்லா இருக்குங்க. வால் சன்னம் நல்லாயிருக்கும். வால் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல உருட்டு வால்லாம் அமைஞ்சிருக்குதுங்க. விதைகள் இரண்டு வேர்கள் தெளிவாக இருக்குங்க. கண்ணு படபடப்பு சுறுசுறுப்பில் வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு ஜோடி காளை கன்று, பத்து மாதமான கன்று, ஒரே ஜோடியில் ஒரே செயற்கையான மாடாக வேணும் அப்படிங்கிறது நிறைய நண்பர்கள் கேட்குறதுங்க. இந்த கண்ணை தேர்வு செஞ்சு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த பத்து மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான ஒரு ஜோடி மயிலை காளை கன்றுகள் விற்பனை விலை அப்படிங்கிறது நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. கன்றுகள் அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்ச அளவே வந்துட்டு இருக்குதுங்க. நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் வந்து அஞ்சு கன்றுகள் ஆறு கன்றுகள் முதல்ல வண்டியிலேருந்து கொண்டாந்து இறக்கி அப்படியே வீடியோ போட்டுட்ருப்போம். கன்றுகளும் வந்து பார்த்திங்கன்னா டிமாண்டு நிறையா ஆயிடுச்சு. அதிக அளவில் வந்து அங்கங்கே காட்டுக்குள்ளேயும் தேடி வாங்கக்கூடிய நண்பர்கள் நிறைய வாங்கிக்கிறாங்க. நம்மளும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போட்டியில் வாங்க வேண்டியதாக இருக்குது. சந்தைகளுக்கு போனாலும் சந்தைகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் மணப்பாறையில் கூட நம்ம இரண்டு நண்பர்கள் வந்து புதுக்கோட்டையிலேருந்து ஒரு நண்பர் வந்திருந்தாருங்க, திருவண்ணாமலையிலேருந்து ஒரு நண்பர் வந்திருந்தார். இரண்டு பேருமே வந்து கன்றுகள் எடுக்க முடியல. நம்மளும் அங்கே போயிருந்தோம். அந்த மாதிரி டிமாண்டில் தான் போயிட்டுருக்க ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்ல கன்றுகள் அப்படின்னா ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா விலை முன்ன பின்ன இருக்கும். இந்த கன்றுக்கு விலை நிலவரம் அப்படிங்கிறது நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது பதிவுகள் நம்ம சொல்லியிருந்தக்கூடிய பதிவு விளக்கங்களில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் தெளிவாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு ஒரு முறைக்கு இரு முறை தெளிவு தெளிவுபடுத்திட்டு வாங்கிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வாங்குறீங்கனாலும் ஒரு ஜோடி காளைக்கன்று வாங்கினீங்கனாலும் நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரரூவா வாடகை வருது, இல்லை ஐயாயிரரூவா வாடகை வருது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பாதி வாடகையை மட்டும் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் தான் நம்ம ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க.
பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது ஒவ்வொரு கன்றுகளுக்கும் நம்ம கொண்டு வந்து இறக்குனதையுமே நம்ம முதல் உதவி வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ உதவி பூச்சி மாத்திரை கண்டிப்பாக நம்ம கொடுத்துட்றோமுங்க. இல்லை ரொம்ப மெலிசாக இருக்குது, ஏதாவது உணிகள் ஏதாவது இருந்தாலும் ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் நம்ம போட்டுறோம். உங்களுக்கு ஏதாவது மாடுகள் கன்றுகள் வாங்குறது இல்லாமல் நீங்கள் மருத்துவ ரீதியான சந்தேகம் இருந்தாலும் நம்ம சேனலை நீங்கள் தொடர்பு கொண்டு நம்ம கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் தெளிவாக கேட்டுக்கலாமுங்க. அப்படி ஒரு பட்சம் ஒரு ஃபோன் எடுக்கல அப்படின்னா கூட நீங்கள் ஒரு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் போட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம முடிஞ்ச அளவுக்கு திருப்பி எல்லாத்துக்குமே நம்ம ரிப்ளை கொடுத்துட்ருக்குறோமுங்க. வீடியோவில் மூணாவதை பார்த்துட்டு இருக்கிறது ஒரு செவலை கன்றுங்க, கிடாரி கன்று. நல்லா சந்தன கலரில் வெளிச்சமான செவலையை வந்து சேரக்கூடிய கன்றுங்க. கண்ணுக்கு வயது ஒரு பத்து மாதம் இருக்கும். நல்லா நேர் கொம்பு, நல்லா கைகள் ஊக்கத்துலேங்க, நல்லா வெளிச்சமான ஒரு முகத்தில் ரெண்டு கொம்பும் பயிர் கொம்பில் கால் கருப்போட குழாம்புல்னாலும் தெளிவான அமைப்போடைங்க. மடிகாம்பு சுத்தத்தில் பற்கள் எட்டு பற்களோட நாலு காம்புகள் தெளிவான அமைப்போட நல்லா அடிவேறு தொங்கல் இல்லாமல் நடுமுது நிலைசல் இல்லாமல் தெளிவான கன்று. சந்தன கலரில் நல்ல செவலையாக செவலையில் தெளிவான கன்றுங்க. கால் கருப்பு காங்கை மாடலுக்கு உண்டான தெளிவான கால் கருப்பு போட்டிருக்குதுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறோமுங்க. கன்று செவலை கன்று, கிடாரி கன்று, காங்கேயம் கன்றுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு விடை விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.